Kanyakumari நாடாளுமன்ற உறுப்பினரும் தமிழ்நாடு வர்த்தக காங்கிரஸ் கமிட்டி தலைவருமான விஜய் வசந்த் அவர்களின் நாற்பத்தி இரண்டாவது பிறந்த நாளை முன்னிட்டு தென்சென்னை கிழக்கு மாவட்ட வர்த்தக காங்கிரஸ் கமிட்டி சார்பில் மாபெரும் விளையாட்டுப் போட்டிகள் நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் கன்னியாகுமரி நாடாளுமன்ற உறுப்பினர் விஜய் வசந்த் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு கிரிக்கெட், கபடி, கைப்பந்து உள்ளிட்ட போட்டிகளில் வெற்றி பெற்ற அணிகளுக்கு பரிசு கோப்பைகளையும் பரிசு தொகையையும் வழங்கினார்.
டோர்னமெண்ட்ல வின்னர்ஸ் ஸோ ரன்னர்ஸா வரக்கூடிய கேடபிள்யூசிசிக்கு so thirty thousand rupees plus அழகான ஒரு கோப்பை. பிளேயர்ஸ் கொஞ்சம் நல்ல ஒரு கைத்தட்டல் கொடுத்து சப்போர்ட் பண்ணுங்க. ஸோ செகண்ட் ரன்னரா வரக்கூடிய டீம் D.
முன்னதாக கன்னியாகுமரி நாடாளுமன்ற உறுப்பினர் விஜய் வசந்த் சிறிது நேரம் கிரிக்கெட் விளையாடி விளையாட்டு வீரர்களை உற்சாகப்படுத்தினார். தொடர்ந்து வருகின்ற மே இருபதாம் தேதி தனது பிறந்தநாள் வருவதை முன்னிட்டு கேக் வெட்டி தனது பிறந்த நாளை கொண்டாடினார்.
Happy birthday, happy birthday, happy birthday to you Vijay Vasanth Anna. Happy birthday to you.
இதைத் தொடர்ந்து விழா மேடையில் பேசிய கன்னியாகுமரி நாடாளுமன்ற உறுப்பினர் விஜய் வசந்த், இன்றைய காலகட்டத்தில் இளைஞர்களுக்கு விளையாட்டுப் போட்டிகள் நடத்துவது என்பது முக்கியமான ஒன்று. தொடர்ந்து இதுபோன்ற விளையாட்டுப் போட்டிகள் நமது இளைஞர்களுக்காக தொடர்ந்து நடத்தப்பட வேண்டும் என்றார். இன்றைய காலகட்டத்தில் போதை பழக்க கலாச்சாரம் அதிகரித்து வருகிறது. பல்வேறு வழிகளில் போதைப் பொருட்கள் கிடைக்கின்றது. ஆகவே இந்த போதை பழக்கத்திலிருந்து இளைஞர்கள் விடுபட வேண்டும். அதற்கு விளையாட்டில் ஆர்வம் செலுத்தி தங்கள் உடல் நலத்தை பாதுகாக்க வேண்டும் எனவும் தெரிவித்தார்.
வெற்றி தோல்வி வந்து விளையாட்டில் வந்து சகஜமான விஷயம். ஆனால் பார்ட்டிசிபேஷன் மேட்டர்ஸ் நோ. இதில் கலந்து கொண்ட எல்லாருமே வெற்றியாளர்கள் தான். ஸோ அதனால் வந்து don't give up. கண்டிப்பாக நீங்கள் வந்து ப்ராக்டிஸ் பண்ணிக்கிட்டே இருங்க, தொடர்ந்து விளையாடி கொண்டே இருங்க. கண்டிப்பாக வெற்றி உங்களை தேடி வரும் என்று நான் இந்த இடத்துல சொல்லிக்கொண்டு, மே பத்தொம்போது நாளை வந்து என்னுடைய திருமண நாள், இருபது வந்து பிறந்த நாள். ஸோ அதனால் வந்து வீட்டில் லாக் பண்ணி விட்டுருவாங்க. ஸோ அதனால் மோஸ்ட்டாக வந்து பிறந்த நாள் வந்து இப்போ சமீப காலமாக வந்து நம்ம கொண்டாடல. ஆனால் இந்த வாட்டி வந்து சிவாவும் சரி தண்டபாணி எல்லாம் வந்து இல்லை உங்கள் பிறந்த நாள் முன்னிட்டு ஒரு நிகழ்ச்சி நடத்துகிறோம், நீங்கள் ஊரில் இருக்கிறீங்க, கண்டிப்பாக நீங்கள் வரணும் அப்படின்னாங்க. கண்டிப்பாக உண்மையிலேயே ரொம்ப சிறப்பாக நடத்திருக்காங்க. உண்மையிலேயே என்னுடைய நன்றியை நான் சொல்லிக்கிறேன். ஏன்னா வந்து ஒரு ஸ்போர்ட்ஸ் நிக டோர்னமெண்ட் நடத்துகிற ஒரு சாதாரண விஷயம் அல்ல. அதை வந்து வெற்றிகரமாக நடத்தி முடிப்பது வந்து ஒரு லேசான விஷயம் இல்லை. உண்மையிலேயே எல்லாருக்கும் என்னுடைய நன்றியை தெரிவித்துக்கொண்டு தொடர்ந்து இதே போல வந்து நிகழ்ச்சிகளை வந்து நம்ம நடத்த வேண்டும் என்று எல்லாம் கேட்டுக்கிறோம். நீங்கள் மட்டும் இல்லை, எல்லாம் சேர்ந்து நடத்துவோம். ஏன்னா வந்து இதே போல டோர்னமெண்ட்ஸை வந்து நம்ம நிறைய நடத்தி உங்களுடைய டேலண்ட்ஸை கண்டுபிடிக்கிறதுக்கு இது ஒரு பிளாட்ஃபார்மாக வந்து இதை கொண்டு வர பார்க்கணும். சார் சொன்னதுபடி போல பார்த்தீங்கன்னா வந்து போதைப் பொருள் வந்து இப்போ வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு த்ரெட்டாக அமைஞ்சிட்டு இருக்கு. இது வந்து என்னன்னா வந்து இன்னும் பெரிய ஒரு கொடுமை என்னன்னா வந்து பள்ளி மாணவர்கள் மாணவிகளுக்கிடையே வந்து இந்த போதைப் பொருள் வந்து இப்பவுமே இது வர்றதுனால வந்து அவங்களோட ஃபியூச்சரே ஸ்பாயில் ஆகக்கூடிய ஒரு தருணம் வந்துருது.
எஜுகேஷன் மட்டும் இல்லை, அவங்க கேரியர் வந்து ஸ்பாயில் ஆயிருது. இதை தடுக்கக்கூடிய இது வந்து நம்ம கையில தான் இருக்கு. ஸோ வந்து ஒரு நல்ல ஒரு அண்ணனாகவும் சரி, தம்பியாகவும் சரி, ஒரு நல்ல ஒரு குடிமகனாக நம்ம வந்து இதையெல்லாம் தடுக்க வேண்டும் என்று உங்களிடம் தாழ்மையாக கேட்டுக்கொண்டு ஆஹ் இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட எல்லாருக்கும் என்னோட மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக்கொண்டு நன்றி, வணக்கம்.